ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு NOMINATION முடிவுகள் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கேப்டன் யார் அப்படின்ற தகவல்களும், அடுத்த வாரம் வரக்கூடிய வாரங்களில் எப்படி டைமென்ஷன் ஆஃப் the game மாறப்போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரெண்டு குரூப்பாக வந்து மாறி நாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றி மாற்றி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம பார்த்துட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி அவர்கள் எப்பா ஏன்ப்பா நாமினேஷன்ஸ் இப்படி பண்ணுறீங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் இன்னைக்கு யார் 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 நாமினேட் பண்ணுறா, எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா அப்படின்ற மொத்த டீட்டெயிலும் இன்னைக்கு வாங்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஏன் 50 நாள் வந்து ஒர்த்து, ஏன் 50 நாளுக்கு ஒர்த்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். ஸோ இதில் நிறையா டைமென்ஷன் ஆஃப் the game வந்து மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது நாமினேஷனில் இருக்கக்கூடியவங்க குரூப் கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ விக்ரமை டார்கெட் பண்ணி பிரஜன், திவ்யா, சாண்ட்ரா, பார்வதி இவங்க எல்லாம் தூக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா சாண்ட்ரா வரணும்னு சொல்லிட்டு பேசிக்க தான் இல்லை, நமக்கு காண்பிக்கப்படலை. ஆனால் ஒட்டுமொத்த விஷயமும் சரி, இதெல்லாம் இப்படி பண்ணணும், இப்படிலாம் வரணும் அப்படின்றது மாதிரி நம்ம கனி கேங், அன்பு கேங் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே தான் கேமோட டைமென்ஷனே மாறப்போகுது. இப்போ வினோத் மட்டும்தான் நியூட்ரலாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கமருதீன் கூட வந்து பார்வதி செட்டு தான். அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இவ்வளோதான். அவங்க அங்கே சைடு போகிறாங்க, இந்த சைடு போகிறாங்க, மாற்றி மாற்றி போயிட்டு இருக்காங்க. மற்ற எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க. இப்போ வியானா வந்து கனி கேங்கோடைய இன்னொரு மெம்பர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வியானாவையும் போட்டு தள்ளணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அரோராவையும் விட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அரோரா ஃபஸ்ட்டு சேவ் அப்படின்றதுனால அரோரா நாமினேஷன்ல தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐயோ மேடம்க்கு பயங்கர ஓட்டு இருக்குப்பா, இவங்களெல்லாம் நாமினேஷனில் குத்துனோம்னா முடிச்சு விட்ருவாங்க அப்படின்றதுக்காக நம்ம அரோரா வந்து விட்டுருவாங்க. இன்னொன்று, இது வந்து க்ளோஸ் NOMINATION தான் இருக்க போகுது, ஓப்பன் NOMINATION இருக்காது. அதனால் இன்னொரு தடவை தப்பிக்கிறதுக்கு வினோத்துக்கு பெரிய சான்ஸ் இருக்குது. சரியா? ஏன்னா வினோத் மேலே யாருக்குமே பெரிய ஹேட்டில் வியானாவை தவிர ஒரு ஓட்டு தான் வரும். ஓகேவா? அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா கமருதீன் கேப்டன் ஆயிருக்காருங்கிறது தகவல் வந்திருக்கு. ஸோ கமருதீன் கேப்டன் ஆனார்னா உள்ள இருக்க எல்லாருமே உள்ளே வந்துருவாங்க. சரியா? கேப்டனாக இருக்கக்கூடிய யாரு? விக்ரம், கனி, சுபிக்ஷா, எஃப்ஜே அண்ட் பிரஜன், 4 பேர் உள்ளே வந்துருவாங்க. கெமி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே போயிட்டாங்க. அதனால் அவங்க வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ கெமி தான் இருக்கிறதுலையே, நான் ஓப்பனாக சொல்லணும்னா இருக்கிறதுலே கெமி மட்டும்தான் எந்த ஒரு நாமினேஷன்லையும் அவங்க வந்து ஃபேவரிசம் பண்ணாமல் பக்காவான NOMINATION இருக்கும். நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே கெமியோட NOMINATION ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். பட் அவங்கள தூக்கி வெளியே போட்டீங்க, கேட்டால் ஓட்டு இல்லைன்றீங்க. சரி, ஓட்டு இல்லை, அதை கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? அது வந்து பெரிய ஒரு விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு நல்லா கேம் ஆடிட்டு இருந்த பொண்ணை ஏன் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நகர்த்திட்டீங்க அப்படிங்கிறது தெரியல. இவன் வந்து ஓட்ஸ் இருக்குது அப்படின்றனாலும், ஓட்ஸ் இருந்தால் இப்போ என்ன, நாங்கள் கவின் படத்துக்கு கூட்டு போகிறோம்னு சொல்லிட்டு ப்ரொஃபஷனல் தான் முதல் முக்கியம் அப்படின்ற மாதிரி கவின் படத்துக்கு கூட்டு போயிட்டாங்க.
கரெக்டு தானே? ஏன்னா கெமி தான் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் NOMINATION எடுத்து பாருங்க, கெமி மாதிரி யாருமே நாமினேட் பண்ணிருக்க மாட்டாங்க. பக்கவான நாமினேஷனாக இருக்கும். சரியா? சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். யார் கேப்டனாக இருக்காங்கன்னா கமருதீன் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்போ கமருதீன் இல்லைனா யார் யார் நாமினேஷன்ஸ்குள்ளே வருவாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்குல்ல. திவ்யா யார் நாமினேட் பண்ணுவா யோசிச்சு பாருங்க. வீட்டு மொத்தம் ஃபுல்லாக சண்டை போட்டிருக்காங்க. எஃப்ஜே இருக்கான், கனி இருக்கான், விக்ரம் இருக்கான், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ நம்மளுடைய விக்ரமே போய் திவ்யா சாண்ட்ரா தான் நாமினேட் பண்ண போகிறான். சரியா? அடுத்து சில பேர் கனி இனி எல்லாம் ஆட்கள்லாம் வந்து பேசி வச்சுட்டு கண்டிப்பாக சாண்ட்ரா பிரஜன் போடுவாங்க. ஸோ எப்பயும் தப்பிக்காத ஒட்டுமொத்த வீடும் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஒரு 3 நபர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திவ்யாவோடைய அந்த ஆட்டிடியூடு அதுக்கு வந்து உள்ளே வருவாங்க. சாண்ட்ரா அந்த வீடை வந்து கொளுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி அண்டமானிக்கு ஒரு கேமை விளையாண்டு சொதப்பி வச்சிருக்காங்க. பிரஜன் வந்து வீடை ஃபுல்லாக த்ரெட்டன் பண்ணி வாங்கடா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணி வச்சிருக்காப்புல. ஸோ இந்த 3 பேர் கன்ஃபார்ம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பார்வதி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கனி கேங் ஃபுல்லாக இவங்களுடைய அடிக்க தான் பிளான் பண்ணுறாங்க. சரியா? இதில் அமித் தப்பிச்சிருவாரு, விஜய் பார்வதி தப்பிச்சிருவாங்க. சரியா? இது வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் விஜய் பார்வதிக்கு. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, பார்வதி பொறுத்த வரைக்கும் குட் புக்ஸ் தான் இருக்காங்க, எவனும் வந்து நாமினேட் பண்ண மாட்டான். இப்போ சபரி வந்து நாமினேட் பண்ணால் ஒரு ஓட்டு தான் அவ்வளோ, செல்லா ஓட்டாக தான் போகும். பட் கனி கேங்கோடைய இது வந்து 3 பேர் உள்ளே வர வைக்கணும். யார் யார் பார்த்தீங்கன்னா திவ்யா, சாண்ட்ரா, பார்வதி. சரியா? இவங்களை உள்ள வைக்கணும். வேற எவன் மேலேயும் அவங்களுக்கு வெறுப்பு கிடையாது. விக்ரம் மேலே கிடையாது, கமருதீனும் வந்து பெரிய வெறுப்பு கிடையாது, அரோரா மேலேயும் கிடையாது, யாருக்குமே, சுபிக்ஷா மேலேயும் கிடையாது. சரியா? ஸோ இந்த 3 பேர் தான் ஓட்டு வந்து வேஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் போனீங்கன்னா கனி, எஃப்ஜே, வேற யார்? இப்போ கனி கேங்லேருந்து ஒருத்தவங்க வெளியே போயிருக்காங்க, கெமி. அப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கனி, எஃப்ஜே, சபரி இந்த 3 பேர் தான் அஃபீஷியல் கனி கேங்கு, விக்ரம். ஸோ இந்த 4 பேரை வச்சுட்டு 2 2 போட்டால் தான் 4 பேருக்கு 2 ஓட்டு, 8 ஓட்டு. அப்போ ஒரு பேர் உள்ளே கொண்டு வர்றதுக்கு 2 2 ஓட்டு வேணும். கரெக்டாக? அப்போ 2 2 பேர் இவங்க போட்டால் கூட 4 பேர் கரெக்டாக வந்து 2 பேரை போட்டுடலாம். இன்னும் ஒருத்தன் பெண்டிங் தான் இருப்பான். ஸோ அவன் அடுத்து கான்சன்ட்ரேட் பண்ணி பிரச்சனை போடணும். உங்களுக்கு புரியுதா? இப்போ கனி வராங்க, சாண்ட்ரா, பிரஜன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரியா? அடுத்து எஃப்ஜே வரான், சாண்ட்ரா பிரஜன்னா சாண்ட்ரா பிரஜன் நாமினேட்டட். அடுத்து சபரி வரான், திவ்யா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாராவது அவங்க நினைக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் இருக்கட்டும். சரியா? அது மேபி பார்வதியாக கூட இருக்கலாம். பட் பார்வதியை இவங்க விட்டுருவாங்கன்னு தான் தோணுது எனக்கு. வியானாவை போடுவாங்கன்னு தோணுது இந்த வட்டம் சபரி. ஏன்னா வியானா கொஞ்சம் ஒரு மாதிரி வியானா எல்லா இடத்தையும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ வியானா உள்ளே கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ கன்ஃபார்மாக நம்ம சொல்லணும்னா 3 பேருங்க, திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன். பிரஜன் கேப்டன் ஆகிட்டானா கிடையாது. பட் கேப்டன் இல்லைன்னா 3 பேர் கன்ஃபார்ம் வருவாங்க. அதே மாதிரி கனி கேங்லேருந்து கனியை போடுவாங்க, ராஜமாதாவை, எஃப்ஜே போடுவாங்க, சரியா, ரம்யா போடுவாங்க. இந்த 3லையும் கண்டிப்பாக இருக்குது. நீ என்ன போனாலும் சரி ரம்யா போட்டே ஆகணும் அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. சரியா? இப்போ 6 ஆயிடுச்சா? இந்த 6 பேர் கன்ஃபார்ம்டு. இது போக விக்ரம் உள்ள வருவான்.
7. ஓகே, ஸோ 7 பேர். சுபிக்ஷா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெரிய ஹேட் இல்லை யாருக்கும், அந்தளவுக்கு அவங்கள வந்து யாரும் பிடிக்கவும் இல்லை. அதனால் அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அமித்தும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, வியானா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டோட்டலாக 8லேருந்து 10 பேர். இன்னும் மிஞ்சி போனால் இன்னும் 2 பேருங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம டைமென்ஷன் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 10 பேர் நாமினேஷன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் அந்த 10 பேர் யார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா போன வட்டம் வந்து 13 பேர், இந்த வட்டம் 10 பேருங்கிறப்ப நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஓகே, ஆனால் அந்த 10 பேர் யார் அப்படிங்கிறத நம்ம டிகோட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு காரியமாக எனக்கு தோணுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நான் சொல்கிற வரைக்கும் என்னுடைய கணிப்பு சொல்லிடுறேன். ஓகே, ஸோ திவ்யா 1, சாண்ட்ரா 2, பிரஜன் 3, FJ 4, Vikram 5, Kani 6. Okay, கனி 6. அப்புறம் சுபிக்ஷா வரமாட்டாங்க, அமிர்தன் கிடையாது. ரம்யா 7, வியானா 8. சரியா? இன்னும் 2 பேர் அப்படிங்கிறது சபரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சபரி 9. இன்னும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, அப்படி இல்லைன்னா சுபிக்ஷா. பார்வதி அப்படி இல்லைன்னா சுபிக்ஷா. ஸோ பார்வதியே போடுவோமே. ஸோ 10 பேர். இதுதான் அடுத்த வாரத்துக்கான, அதாவது இப்போ கம்மிங் வாரத்துக்கான NOMINATION லிஸ்ட் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? இதில் கமருதீன் கேப்டன் ஆயிருக்காரு அப்படிங்கிறது தகவல் வருது. ஸோ அவர் எப்படி இந்த இடத்தை வழிநடத்த போகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா கமருதீன் பொறுத்த வரைக்கும் பெரிய ஹேட் இல்லை, அவர் ரொம்ப டவுன் ஆயிருக்காரு. அதுக்கு பாராட்டம் வாங்கிட்டார் விஜய் சேதுபதி கிட்ட. ஆனால் இப்படியே இருந்தாருன்னா அவர் டைட்டில் வின் பண்ண முடியாது, அது கமருதீனுக்கு தெரியும். ஸோ இன்னையிலேருந்து நம்ம ஆட ஆரம்பிச்சாதான் நம்ம வந்து டைட்டில் இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை கிராப் பண்ணியிருப்பாரு. ஏன்னா இனிமேல் பொண்ணுங்கிட்ட உட்காந்துட்டு இருந்தால் நமக்கு வந்து பருப்பு வேகாதுங்கிறது அவருக்கும் தெரியும். ஸோ எப்படி ஆடுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு NOMINATION முடிவுகள் பற்றியும் கேப்டன் பற்றி நம்ம பேசணும்னு நினச்சோம். அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்களா, பிரஜனுக்கு காரில் அப்படியே வெளியே கூப்பிட்டு வச்சு நிறையா விஷயங்கள் இன்புட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மேபி அந்த ஆள் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் வந்து கேப்டன் ஆகிட்டான்னா சும்மா வீடே வந்து இந்த வாரம் தெரிக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வெறும் டிஸ்கஷன் தான், உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.